துல்கஅதாவுடைய கடைசியில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் ஓரிரு தினத்தில் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறைய பார்க்க இருக்கிறாங்க. ஆச்சரியமான ஒரு மாதத்தை நாங்கள் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். எப்படி நாங்கள் ரமலானை வரவேற்றோமோ, ஷாபானுடைய மாதத்திலிருந்தே ரமலானுக்காக வேண்டி எப்படி நாங்கள் தயாராகினோமோ, இதே போல இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்துக்காக வேண்டி நாங்கள் எங்களை தயாராக்கி கொள்ளணும். ஆச்சரியமான மாதம், அதிகமான கூலிகள் அல்லாஹ் கொடுக்கிறான், அதிகமான சிறப்புகள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்துக்கு இருக்குது. பஸ்ஸார் இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய ரிவாயத், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு ஐயாமிஸ் ஸனா, இந்த உலகத்துடைய நாட்களில் மிக மிக சிறந்த சிறப்பு வாய்ந்த நாள் எது தெரியுமா? சிறப்பு வாய்ந்த நாள் ஐயாமுல் அஷ்ர், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மாதத்தை தான் நாங்கள் அடைய இருக்கிறோம். ஆச்சரியமான மாதம். இந்த மாதத்தில் அதிகமான அமல்களை நாங்கள் கூட்டிக் கொள்ளணும். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10வது நாள் பெருநாளுடைய தினம், ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம், யௌமுன் நஹர் என்று அந்த தினத்துக்கு சொல்லுவாங்க. இந்த பெருநாளுடைய தினத்தில் அதிகமான அமல்களை நாங்கள் செய்வோம். எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் எதுன்னு தெரியுமா? பெருநாளுடைய தினத்தில் செய்யக்கூடிய அமல்ல அல்லாஹ்க்கு மிக விருப்பமான அமல் எது? திர்மிதி இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அமில புனு ஆதம் யௌமன் நஹர் அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராக்கித் தம். இந்த பெருநாளுடைய தினத்தில் அடியான் செய்யக்கூடிய அமல்கள்ல அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமான அமல் எது தெரியுமா? இரத்தத்தை ஓட்டுவதை தவிர வேறு எந்த ஒரு அமலும் கிடையாது. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரத்தத்தை ஓட்டுறது என்னன்னா குர்பானி. ஆடு மாடுகளை நாங்கள் அறுக்கிறதுக்கு தான் இரத்தத்தை ஓட்டுதல் என்ற அந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவிச்சாங்க. அப்போ குர்பானுடைய அமல் அல்லாஹுக்கு, உதஹியாவுடைய இந்த அமல் தான் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான். அதனால எல்லா நாடுகள்லையும் எங்களோட ஏரியாக்கள்லையும் வந்து என்னது, நாங்கள் அந்த குர்பானியை கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். எத்தனையோ பேர் முன் வந்திருக்கிறாங்க. சிலர் தனி மாடு கொடுக்குறாங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடுகள் தான் கொடுக்கறது வழக்கம். மற்ற அரப் கண்ட்ரிஸ்களில் தான் என்னது ஒட்டகத்தையும் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே ஒட்டகம் எடுக்கல. அப்போ ஆடு மாடுகளை அதிகமாக ஸ்ரீலங்காவில் கொடுக்கிறது வழக்கம். அப்போ இந்த குர்பானிக்காக வேண்டி சிலர் ஆடுகளை கொடுப்பாங்க, அல்லது சிலர் தனி மாடா கொடுப்பாங்க, இல்லாட்டி 7 பேர் சேர்ந்து பங்கு கொடுப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் யாரெல்லாம் இந்த குர்பானி கொடுக்க இருக்கிறாங்களோ அவங்க வந்து அறிஞ்சு கொள்ள வேண்டிய, தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது என்ன? முதலாவது குர்பானி கொடுக்கறதுக்கு யாரெல்லாம் முன் வந்திருக்கிறீங்களோ, அல்லாஹ் அனைவருடைய ரிஸ்கிலும் அல்லாஹ் விஸ்தீர்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். யாரெல்லாம் குர்பானி கொடுப்பதற்காக முன் வந்துள்ளார்களோ, யாரெல்லாம் பேரை கொடுத்திருக்கிறாங்களோ, அவங்க முதலாவது என்ன, நீயத்தை சரி செஞ்சுக்கணும். என்னது? அல்லாஹுக்காக வேண்டி இந்த பிராணியை நான் கொடுக்கிறேன், அல்லாஹுக்காக வேண்டி இந்த பிராணியை நான் கொடுக்கிறேன் என்ற நீயத்தை ஆரம்பத்தில் வச்சுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. குர்பானி, ஒரு பிராணியை அறுக்கும் பொழுது அதனுடைய இரத்தமோ அல்லது அதனுடைய சதையோ அல்லாஹ்விடத்தில் போய் சேரவே மாட்டாது. அல்லாஹ்க்கு இரத்தமோ அதனுடைய இறைச்சியோ தேவையில்லை. அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்? வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களில் யார் இறையச்சத்துடன் இருக்கிறார்களோ அந்த இறையச்சம், அந்த தக்வா, அந்த அல்லாஹ்வுடைய பயம், இதுதான் அல்லாஹ்வை போய் சென்றடைகிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நீயத்து வந்து என்ன? அல்லாஹுக்காக வேண்டி இந்த குர்பானியை கொடுக்கிறேன், அல்லாஹுக்காக வேண்டி இந்த ஆடு மாடுகளை நான் கொடுக்கிறேன் என்ற நீயத்தை வைத்துக் கொள்ளணும். முதலாவது இந்த எண்ணத்தை சரி செஞ்சு கொள்ளணும். இரண்டாவது முக்கியமான ஒரு அமல் தான் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், 1977வது ரிவாயத். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ரஅய்தும் ஹிலால தில் ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜாவுடைய பிறையை நீங்கள் கண்டுவிட்டால், வ அராத அஹதுக்கும் ஐ யுதஹிய, துல்ஹிஜ்ஜாவுடைய பிறையை கண்டு மேலும் நபியவங்க என்ன சொன்னாங்க, உங்களில் யாராவது ஒருத்தர் குர்பானி உழ்ஹிய்யா கொடுப்பதற்கு நீயத்து வச்சிருந்தால், நாடினால், ஃபல் யும்சிக் அன் ஷஅரிஹி வ அத்ஃபாரிஹி, அவர் முடி வெட்டுவதையும் நகங்களை வெட்டுவதையும் தவிர்ந்து கொள்ளட்டும். இந்த ரெண்டு விஷயத்தை செய்ய வேண்டாம் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முடி வெட்டவும் வேண்டாம், நகங்களை வெட்டவும் வேண்டாம்.
அப்ப யாரெல்லாம் குர்பானி கொடுக்க இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் உதுஹிய்யா கொடுக்க இருக்கிறீங்களோ, அவர்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்படுறதுக்கு முன்னால அவர்களுடைய ரோமங்கள், முடின்னு சொல்ல போக்குள்ள தலைமுடியா இருக்கலாம், தலைமுடி, அடுத்தது என்னது அக்குள் முடிகள், மர்மஸ்தான முடிகள், எல்லா முடிகளும் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரஹ் முஸ்லிம்னு இதை தெளிவாக குறிப்பிடுறான். முடின்னு வரப்போக்குள்ள எல்லா முடிகளையும் களைந்து கொள்வது சிறந்தது. அடுத்தது நகங்களையும் வெட்டி கொள்ளணும். எப்ப? ஹத்தா யுதஹிய, இவர் உதுஹியா கொடுத்து முடிக்கும் வரை. அப்படின்னா பெருநாளுடைய தினத்துல அந்த பிராணியை கொடுத்து முடிக்கும் வரை இந்த ரெண்டு விஷயத்துல ஈடுபட வேண்டாம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால நாங்க உதுஹியா கொடுக்க இருக்கிறோம். கொடுக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? அவர்கள் அவர்களுடைய முடிகளையும் களைந்து கொள்ளணும், நகங்களை வெட்டி கொள்ளணும். துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்படுறதுக்கு முன்னால. பிறை தென்பட்டால் 10 நாளைக்கு ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் மிக முக்கியம். முதலாவது என்ன, நீயத்தை சரி செய்து கொள்ளணும். ரெண்டாவது தெளிவாக சஹீஹான ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க என்னது, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பிறையை கண்டால் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க இருக்கிறீங்களோ அவர்கள் அந்த உதஹியா குர்பானி கொடுத்து முடிக்கும் வரை நகங்களையும் வெட்ட வேண்டாம். நகங்கள் வெட்டுவதிலிருந்து தன்னை தடுத்து கொள்ளட்டும், முடிகளை வெட்டுவதிலிருந்தும் தடுத்து கொள்ளட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்துல நாங்கள் கவனம் செலுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வருடங்களில் நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். உலமாக்கள் எழுதுறாங்க, இந்த குர்பானி கொடுப்பதற்குரிய ஹிக்மத் என்ன? குர்பானி என்பது சுன்னத் முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத் அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ல இருக்கும் போதும் பிரயாணம் செஞ்ச போதும், பிரயாணத்தில் இருக்கக்குள்ளையும் தான் ஊர்ல இருக்கும் போதும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தவறாமல் செய்திருக்கிறாங்க. இந்த அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறாமல் செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் சுன்னத் முஅக்கதா.